பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். டிசம்பர் இருபத்தி ஐந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகம் பூராவும் இயேசுனுடைய பிறப்பை மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். கேக்கு வெட்டி மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதே நாளில் டிசம்பர் இருபத்தி ஐந்தாவது நாளில் தஞ்சை மாவட்டம் என்ற சொல்ல சொல்லக்கூடிய இந்த விவசாய பகுதியில், டெல்டா பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு மாபெரும் படுபயங்கரமான நாற்பத்தி நாலு உயிர்களை கொளுத்திய சம்பவம் கீழத்தஞ்சை மாவட்டத்திலே நடந்துள்ளது. அதனுடைய நினைவு தினம்தான் இன்று கீழ வெண்மணி நினைவு தினம். இன்றைக்கி நாம் இந்த சம்பவத்தை பற்றி பேசுகிறது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக அது ஏற்புடையதாக இருக்கும். தஞ்சை மாவட்டம் அப்படின்னு சொல்லவே தேவையில்லை. பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய விவசாய பகுதி. அந்த பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய விவசாய பகுதியில் வயக்காட்டில் காலையில் பார்த்தீங்கன்னா ஐந்து மணிக்கு நாலு மணிக்கு சேவல் சேவல் கோழி கூவும். அப்படி கூவும்போது ஒரு தூக்குச்சட்டியில் பழைய சோறை எடுத்துக்கிட்டு வயவெளிக்கு போகக்கூடிய உழவர் பெருமக்கள் மாலை நேரத்திலே கோட்டான்னு ஒரு பறவை இருக்குது. அந்த பறவை கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை ஏழு இந்த மணிக்கு இப்போ அந்த டயத்தில் தான் கத்தும். அந்த பறவை கத்தக்கூடிய நேரத்தில் வீட்டுக்கு வரக்கூடியவர்கள். அப்படி வீட்டுக்கு வந்து மளிகை கடையில் அப்போ இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைகளில் ஜாமானை வாங்கிட்டு வந்து அவசரத்துக்கு ஒரு குழம்பு வச்சு ஒரு சோறாக்கி சாப்பிட்டுட்டு ஜீவனம் நடத்தக்கூடிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி இந்த டெல்டா பகுதி. இந்த டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமை நண்பர்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஜமீன்தாரர்கள், பண்ணையார்கள், பெரும்பாலான விவசாய நிலங்கள்லாம் யாருக்கிட்ட இருக்கணும்னு சொன்னால் இவங்கக்கிட்ட தான் இருக்கும். இந்த நாட்டினுடைய தொல்குடி மக்களாக, உழைக்கும் மக்களாக இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் இங்கே ஓட்டாண்டியா, தினக்கூலியா, விவசாய கூலியாக தான் இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் பெரும்பாலும் பண்ணையார்களுடைய ஜமீன்தார்களுடைய விவசாய நிலங்களை வேலை பார்க்குறது, விவசாயம் பண்ணுறது, நாற்று நடுறது, அறுவடை பண்ணுறது, விவசாய வேலையை பார்க்குறதெல்லாம் யார் பார்ப்பாங்கன்னு சொன்னால் எல்லா ஜாதிக்கார மக்களும் ஒரு நாலஞ்சு ஜாதி மக்கார மக்கள் தான் அங்கே பார்க்கக்கூடிய வழக்கம். இருந்தாலும் ரொம்ப அடிமையாக இருந்த மக்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள்.
பறையர்கள், பள்ளர்கள், அருந்ததிய மக்கள் இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மக்கள் தான் அந்த விவசாய வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அருமை பெரியோர்களே, கூலி கொடுப்பாங்க. கூலி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ரெண்டு படி மூணு படி தான் அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அந்த காலகட்டத்தில் தான் கூலி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த விவசாய நிலங்களை இந்த ஆளுகள்லாம் மேய்க்கிறதுக்காக, பாதுகாக்கிறதுக்கு, வேலை வாங்குறதுக்காக கார்வாரின்னு ஒருத்தனை நியமிப்பாங்க. அவன் பார்த்தீங்கன்னா அவன் முன்னிலையில் பார்த்தீங்கன்னா பண்ணையார் வந்து சாயந்தர நேரத்தில், மாலை நேரத்தில் சம்பளம் கொடுக்கறது வழக்கம். நான் ஒரு புத்தகத்தில் அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு புத்தக, விவசாய கூலிகள் எப்படி அடிமைப்படுத்தப்பட்டார்கள் என்ற ஒரு புத்தகத்தை சமீபத்தில் படித்த போது அருமை நண்பர்களே, ஒரு செய்தி அதில் வந்தது. என்ன அந்த செய்தின்னா, விவசாய நிலங்களில் விவசாய வேலை பார்த்துட்டு மாலை நேரத்தில் வந்து கூலி வாங்குறதுக்கு விவசாயிகள் பார்த்திங்கன்னா வரிசையாக நிற்பாங்களாம். அப்போ அந்த பண்ணையார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டப்பாவில் வெத்தலை பாக்கு பொட்டியில் வெத்தலை பாக்கு வச்சுக்கிட்டு அந்த வெத்தலை பாக்கு எடுத்து போட்டுக்கிட்டு கொத கொதன்னு கொதப்பி அந்த மக்களுக்கு தெரிகிற மாதிரி அந்த மக்களுக்கு தெரிகிற மாதிரி என்ன செய்வார்னு சொன்னால், அந்த கார்வாரி இருக்கார் பாருங்க, அவர் முகத்தில் காரிய கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிட்டு அப்படியே துப்புவாராம். அப்படி துப்பும்போது அந்த எச்சி கொல கொலங்கிற எச்சி அப்படியே மேலே பட்டு அப்படியே வடியுமா. அது வடியும்னா உடனே நம்ம என்ன செய்வோம், ஒரு எச்சி தெரியாமல் பட்டுட்டுனா கூட என்ன பண்ணுவோம், ஒரு ஏதோ துணி எடுத்து துடைப்போம். ஆனால் கார்வாரி துடைக்கக்கூடாதாம். அந்த கார்வாரி எந்த சமூகத்தில்னா அந்த எஸ்சி சமூகத்தில், தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் தான் இருப்பாராம். அப்படி துடைக்கும் போது பார்த்தீங்கன்னா துடைக்கக்கூடாது. இவர் சம்பளம் கொடுத்துட்டு போகிற வரலையும் அதை துடைக்காமல் அப்படியே நிற்கணும். அது அப்படியே பட்டு அப்படியே ஒழுவி உடம்புல வலியும். அதை பெருமையாக கருதுனாங்களாம் பண்ணையார்கள். அப்படின்னா பார்த்துங்க, இந்த பகுதியில் தாழ்த்தப்பட்ட மக்கள் எப்படி நடந்துக்கிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த நீடாமங்கலம், மன்னார்குடி இந்த பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா வெட்டுறதும் குத்துறதும் கொலை பண்ணுறதும், வேலைக்கு வரலன்னா அருவாவை தூக்கி எறிந்து வெட்டுவதும் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களை நீங்கள் அருகூர்ந்து எண்ணி பார்க்கணும். இதுதான் தஞ்சை மாவட்டத்துடைய ஆண்டான் அடிமை சாதிய கொடுமை முறைகள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் கீழ்வேலூர்னு ஒரு ஊர் இருக்குது. அதிலிருந்து அருகாமையில் இருக்கக்கூடியது தான் கீழ வெண்மணி அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பொதுவாக தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்கே வசிப்பாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய மேல் ஜாதி மக்களெல்லாம் கொண்டு போய் அவங்கள எங்கே எங்கே வச்சு குடு குடிசை இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த தெரு கடைசியில் கோடியில் இந்த விவசாய நிலங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் தான், அந்த இடத்துல தான் அவங்க இருப்பாங்க. ஏன்னா வேலை வரும்போது விவசாய நிலத்தில் இறங்கி வேலை பார்க்கணும். அது மாதிரியான இடத்துல ஒதுக்கி வச்சது தான் அந்த மாவட்டத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களை. அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பண்ணையார்களுக்கு இவங்களுக்கும் கூலி பிரச்சனை ஏற்படுது. முதல்ல இது கூலி பிரச்சனை மட்டும்தானே. ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கீழ வெண்மணி பிரச்சனையை கூலி பிரச்சனைங்கிற சொல்கிறாங்க. கூ கூலி பிரச்சனை ஒரு பகுதியாக இருந்தால் கூட முழு மூச்சாக ஜாதிய பிரச்சனை என்னன்னா, ஒரு எஸ்சி, ஒரு தாழ்த்தப்பட்டவர், ஷெட்யூல்டு கேஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் சுயமரியாதை உணர்ச்சியோடு வந்துவிடக்கூடாது, மற்ற மனிதர்களைப் போல மானமும் அறிவும் உள்ள மனிதனாக, படித்த மனிதனாக, பட்டம் பெற்ற மனிதனாக, வேலைவாய்ப்பு பெற்ற மனிதனாக வரக்கூடாது என்பதிலே மற்ற அனைத்து ஜாதியும் குறியாக இருக்கும். அதுதான் இதில் என்னன்னா, எப்படி இலங்கையில் இருக்கக்கூடிய விடுதலை புலி தலைவர் பிரபாகரனை அந்த விடுதலை புலி அமைப்பை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா, ரஷ்யா போன்ற வல்லரசு நாடுகளெல்லாம் ஒன்றிணைந்து அதை தும்சம் பண்ணாங்களோ, அதுபோல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏதாவது மேலே வரணும், ஏதாவதுன்னா எல்லா ஜாதிக்காரனும் சேர்ந்து கொடுக்கறது தான் இப்போ தமிழ்நாட்டில் ட்ரெண்டாக இருக்குது. இப்போ இப்பயே இப்படி இருக்குன்னு சொன்னால் நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு அரைப்படி நெல் கூட கொடுங்க அப்படின்னு விவசாயிகள் கஷ்டம், உழைக்கிற மக்கள் கஷ்டப்படுறது எங்களுக்கு பத்தலை, கொஞ்சம் கூட கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நண்பர்களே, அங்கே என்னென்னா பண்ணையார்களெல்லாம் ஒத்துக்கலை. ஒத்துக்காத பிரச்சனை இது என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் பிரச்சனையாக மாறுது. மாறும்போது பார்த்திங்கன்னா கோபாலகிருஷ்ண நாயுடுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஜமீன், மிகப்பெரிய ஒரு பண்ணையார், அவர் தலைமையில் பார்த்திங்கன்னா ஒரு நாள் அன்றைக்கி டிசம்பர் இருபத்தி ஐந்தாவது நாள் இரவு பார்த்திங்கன்னா ட்ரக்கில் ஆளை அழைச்சிட்டு போய் அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு பத்து பதினஞ்சு வீட்டோட அப்படியே ரவுண்டப் பண்ணி பெட்ரோலை ஊற்றி கொளுத்துறாங்க. துப்பாக்கி எடுத்து போய் சுடுறான். இப்படியெல்லாம் சுடும்போது அந்த மக்கள்லாம் அந்த தீக்கு பயந்துக்கிட்டு பெரிய வீட்டில் போய் ஒளிகிறாங்க. அப்படி ஒளியும் போது அந்த வீட்டில் அப்படியே வச்சு கொளுத்தி விட்ட ஒரு கோர சம்பவம், மிகப்பெரிய அநீதி இந்த நாட்டிலே, ஒரு சுதந்திர நாட்டிலே ஜாதியின் பெயரால், வர்க்க பேதத்தின் பெயரால் இந்த நாட்டில் நடந்திருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு ஒரு கொடுமையை இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் சந்தித்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நம்ம எண்ணி பார்க்க வேண்டும். தந்தை பெரியார் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் சொன்னார்கள், மனிதன் சுயமரியாதை பெற வேண்டும், சுயமரியாதை உணர்ச்சி பெற வேண்டும். ஒரு மனிதனுக்கு மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்னால், அப்பொழுது ஆட்சி ஆண்டவர்கள்லாம் காங்கிரஸ் ஆட்சி கொஞ்சம் முடிஞ்சு திமுக வருது. அந்த காலகட்டத்தில் அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார். இப்படி காப்பட்ட காலகட்டத்தில் அன்றைக்கி ஊடகங்கள்லாம் கிடையாது, ஃபேஸ்புக்கு கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது, இதை போது செல்ஃபோன் வசதியெல்லாம் கிடையாது. அதுவும் சொல்ல போகணும்னு சொன்னால் கீழ வெண்மணி அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா ரோடு வசதி கிடையாது, இன்றைய போல் சாலை வசதிகள் கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரேடியோ பெட்டி கூட கிடையாது, ஒரு வானொலி பெட்டி கூட கிடையாது. அப்படி வானொலி பெட்டி ஏதாவது அந்த குடும்பத்தில் வச்சுன்னா கொஞ்சம் வசதி படைத்தவராக இருப்பார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இருந்த அந்த கிராம மக்களை சூழ்ந்து கொளுத்தி கிட்டத்தட்ட நாற்பத்தன குழந்தைகள் உள்பட பெண்கள் உள்பட வயசானவர்கள் உட்பட நாற்பத்தி நாலு பேரை கொளுத்திருக்கானோன்னு சொன்னால் எவ்வளவு பெரிய கொடுமையை சந்தித்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே, இந்த நாளிலே, இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாவது நாளிலே நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். உணர்வை பெற வேண்டும், ஊக்கம் பெற வேண்டும் என்பதற்காக இதை நான் பதிவிடுகிறேன். நீங்கள் நல்லா சிந்திக்கணும். அன்னைக்கு இந்த சம்பவம் நடந்து உடனே அதிகாரிகளுக்கு தெரியல. அதிகாரிக்கு ஆனால் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியும், தெரியாமலாம் இல்லை. இன்றைக்கு இருப்பது போல் அன்றைக்கு ஊடக வசதிகள் இல்லாத காரணத்தினால் எல்லாம் அடித்து செத்து கெத்து மடிஞ்சு சுத்த நூறு சுண்ணாம்பா போன பிறகு தான் அதிகாரியெல்லாம் போய் பார்த்துருக்காங்க. அயோக்கிய பசங்க அதிகாரியெல்லாம் சாதிய வெறியனாக இருந்திருக்கான். அந்த காலகட்டத்தில் கடுமையாக தந்தை பெரியார் அவர்கள், பொது உடைமை சிந்தனையாளர்கள்லாம் கடுமையாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடு மட்டுமல்ல, அவரை சார்ந்தவங்க யாரெல்லாம் அந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு வலியுறுத்தலை அரசாங்கத்துக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நாம் தெளிவுபடுத்த வேண்டும். இதில் ஈடுபட்ட ஒரு தோழனுடைய திராவிடர் கழகத்திலே இருந்த கஸ்தூரி ரங்கன், நாகை மாவட்டம், அந்த மாவட்டத்தில் இருந்த கஸ்தூரி ரங்கன், அங்கே இப்போ பொது உடைமை இயக்க தோழர்களும் திராவிடர் கழக தோழர்களும் இதில் கடுமையாக மெனக்கெட்டு அந்த பிரச்சனையை எதிர்கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அருமை நண்பர்களே, அப்படிப்பட்ட ஒரு படு பயங்கர பாதக செயலை நீதிமன்றம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்தில் இந்த வழக்கை சரியாகவே பதிவு பண்ணலை. கேட்கறதுக்கு இல்லை, வழக்கறிஞர்கள் இல்லை, சட்டம் தெரியலை நம்ம ஆளுக்கு. போட்டு ஏதோ பண்ணியிருக்கான். போட்டு வழக்கு பதிவு பண்ணி அதுக்கு பிறகு அது விசாரணைக்கு போய் மாவட்ட நீதிமன்றத்தில் பத்து ஆண்டு தண்டனை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இது அப்பீல் போகிறாங்க. கோபாலகிருஷ்ணன் நாயுடு தரப்பில் அப்பீல் போய் ஹைகோர்ட்டில் சுக்கு நூறாக உடஞ்சி போகுது கேஸு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? அதுதான் மிகப்பெரிய வேடிக்கை. கோபாலகிருஷ்ணா அந்த தீர்ப்பில் வருது இந்த வரிகள் வாசகங்கள்லாம். கோபாலகிருஷ்ண நாயுடு ரொம்ப வசதியானவர், நல்லவர், இவரெல்லாம் அந்த சேரி பக்கம்லாம் போக மாட்டார், ரொம்ப கௌரவமான குடும்பத்தை சார்ந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா இவர் தரையிலேயே நடக்க மாட்டார், போக மாட்டார். பெரிய டாட்டா பிர்லா ரேஞ்சுக்கு வச்சு அந்த அளவுக்கு அவரை இது பண்ணி இவர் வந்து இந்த படுகொலையை செய்வதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதனால் வந்து கோபாலகிருஷ்ண நாயுடுவை இந்த நீதிமன்றம் விடுதலை பண்ணுது. டோட்டலாக கீழமை நீதி கொடுத்த நீதிமன்றம் கொடுத்த பத்தாண்டு தண்டனையை ரத்து செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லி அதை விளக்க முடிச்சிச்சு. ஆனால் தீர்ப்பு சொல்லி முடித்தாலும் மக்கள் மன்றம் விடவில்லை இந்த பிரச்சனையை. ஆறு பேர் கொண்ட ஒரு நம்முடைய தோழர்கள் அதே கோபாலகிருஷ்ண நாயுடுவை நாற்பத்தி நாலு கூறுகளாக வெட்டி பொலி போட்ட வரலாறு கீழ வெண்மணி சரித்திரத்திலே முற்றுப்புள்ளியாக அம அமைந்தது என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தியாக வரலாறு தான் இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்து. இன்றைக்கு உலகமே கிறிஸ்துமஸ் இயேசு பிறப்பை கொண்டாடி கொண்டிருந்தாலும் இன்றைக்கு இந்த நேரத்திலே நம்முடைய கீழத்தஞ்சை மாவட்டத்தில் நாற்பத்தி நாலு உயிர்கள் தீயினால் கொளுத்தப்பட்டு கருகி போனார்களே, அந்த தியாகத்தை, அந்த உணர்வை, அந்த ரணத்தை நீங்கள் நல்லா யோசிக்கணும்.
சாதாரணமாக தீப்பெட்டியில் இருக்கும்போது நெருப்பில் நம்மளுடைய விரல் பட்டு போச்சுன்னு சொன்னால், லேசாக பட்டு போச்சு, இல்லை வெந்நீர் போடுறோம் வீட்டில், இல்லை ஒரு சாப்பாடு சமைக்கிற பாத்திரத்தை எடுக்கும்போது நம்ம விரல் அப்படி லைட்டாக சூடு பட்டு போச்சுன்னா துடிச்சு போகிறோம். ஆனால் இதுக்கே எப்படின்னா நாற்பத்தி நாலு உயிர்களை பெட்ரோலை ஊற்றி அந்த குடிசைக்குள்ளே வச்சு கொளுத்திருக்காங்கன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய கோர சம்பவம். இந்த நாட்டிலே மிகப்பெரிய சாதி என்றாலே பொருளாதார அந்த கூலி பிரச்சனையால், சாதிய பிரச்சனையால் ஒரு மிகப்பெரிய படுகொலை நடந்திருக்கிறதுன்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய மன அழுத்தத்தை, கொடுமையை ஏற்படுத்தியிருக்கிறது. சாதிய கொடுமை எந்த அளவிற்கு தாண்டவமாடி இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இது மட்டுமா, இந்த மன்னார்குடி, நீடாமங்கலம் இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதிய வெறியனாக இருந்திருக்கான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா சவுக்கடி அடிக்கிறது, சவுக்கால் அடிக்கிறது, சாணியை கரைச்சி சவுக்கடியும் சாணி பாலும் சாணியை கரைச்சி அதை குடிக்க சொல்கிறது, இப்படிப்பட்ட ஒரு காட்டுமிராண்டித்தனமான மனநோயாளிகளெல்லாம் ஜாதிய ரீதியாக வாழ்ந்திருக்கிறார்களே என்று நினைக்கும் போது அதை இன்றைக்கி நினச்சி பாருங்கள், எவ்வளவு அதை ஒழித்து இன்றைக்கு எவ்வளோ நவீன யுகத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி தாழ்த்தப்பட்ட மக்கள் பார்த்திங்கன்னா எத்தனை நீதிபதிகள், எத்தனை கவர்னர்லேருந்து, பிரதமர்லேருந்து, இன்றைக்கி முதலமைச்சர்லேருந்து, இன்றைக்கி அமைச்சர் பெருமக்களெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சமூகத்திலிருந்து இன்றைக்கி வந்திருக்கிறார்கள் சொன்னால் நம்முடைய தோழர்களுடைய உழைப்பு, போராட்டக்காரருடைய உழைப்பு இதிலே மறைந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நினைவு கூற நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த கீழ வெண்மணி தியாக நா கீழ வெண்மணி தியாக நாளில் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி அவர் இறந்து போன அனைவருக்கும், அதை போராடிய அனைவருக்கும் வீர வணக்கத்தை செலுத்தி உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வீர வணக்கத்தை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.